சந்தர்ப்பவாத நோக்கத்திற்காக சட்டம் மற்றும் ஊடகங்களை தவறாக பயன்படுத்துவது என்ற தலைப்பில் இந்த செயலமர்வு இன்று நடைபெற்றது. உரிமைகளுக்கான ஊடகவியலாளர் அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டது. கடந்த காலங்களில் தான் அனுபவித்த அனுபவங்கள் தொடர்பில் டாக்டர் ஷாஃபி ஷிஹாப்தீன் இங்கு பகிர்ந்து கொண்டார்.
මගේ කතාව තුලින් විනාශයක් කරන්න උත්සාහය යථාර්ථය වෙනුවෙන් දිනන්න
உண்மையை வென்றெடுக்க போராடிய அனைவருக்கும் நான் இவ்வேளையில் நன்றி கூறுகின்றேன். அடுத்த சமூகத்துக்காக நாம் சிறந்த இலங்கையை மீதப்படுத்த வேண்டும். மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழும் நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் வாழும் ஒருவரே நான். 2015ஆம் ஆண்டு அரசியலுடன் எனது கதை ஆரம்பமானது. அந்த காலத்தில் மாக்கந்துர மதுஷுடன் தான் எனது வாழ்க்கை நகர்ந்தது. அவருடன் சாப்பிட தூங்க வேண்டி ஏற்பட்டது. அவரிடமிருந்த மனிதாபிமானம் பாராளுமன்றத்தில் வெள்ளை உடை அணிந்து கொண்டுள்ளவரிடம் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். அதன்போது போலீஸ் அதிகாரிகள் சாப்பிடும் சாப்பாட்டு பார்சல் ஒன்று கிடைத்தது. பேராசிரியர் ஹேமந்த சேனநாயக்க அந்த பத்திரிகையில் முழுமையாக எனது கதையை எழுதியிருந்தார். இறைவன் எனக்கு அந்த பார்சலை அனுப்பியிருந்தான். அதனை திறந்து பார்க்கும் பொழுது அதில் எனது கதை இருந்தது. எதுவும் இல்லாமல் இருந்த பொழுது அந்த தைரியம் எனக்கு கிடைத்தது. சிங்கள மக்கள் சார்பில் என்னிடம் மன்னிப்பு கோரிய பலர் உள்ளனர். குருநாகல் வைத்தியசாலை நான் பிறந்த வீட்டை போன்றது. மருத்துவத்துறையை சாதாரண மக்கள் கடவுள் போன்று கருதுகின்றனர். எனினும் அந்த தொழிலையே எம்மில் சிலர் பேய்களின் கையில் கையளித்தனர். அதுபோன்ற ஒரு பரம்பரை எமக்கு தேவையில்லை. புரிந்துணர்வோடு நாட்டை கட்டியெழுப்ப நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். நான் ஒரு தாய்க்கு கூட அநியாயம் செய்ய நினைத்து பார்க்கவும் இல்லை. இன்றும் நான் பிரசவங்களின் பொழுது சத்திர சிகிச்சை செய்யும் பொழுது பலர் என்னிடம் மன்னிப்பு கோருகின்றனர். மன்னித்துக் கொள்ளுங்கள் சார், உங்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்த நானும் உங்களிடம் மன்னிப்பு கோருகிறேன் என்று கூறுகின்றனர். நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன். தாம் செய்த விடயங்கள் தம் பின்னால் எப்போதும் வரும். எனது கைகளுக்கு விலங்கிட்டு அழைத்துச் செல்லும் பொழுது எனக்கு தெரியும் நான் தவறு செய்யவில்லை. எனக்கு சுய நம்பிக்கை இருந்தது. அந்த சுய நம்பிக்கையில் நான் வெற்றி பெற்றேன்.
මට ආත්ම විශ්වාසයක් තියෙනවා. ඒ ආත්ම විශ්වාසය ජයගත්තා. මං ආපහු කුරුණෑගල හොස්පිටල් එකට ගියා.
අපිට මොනවද ලැබිච්ච ප්‍රතිලාභ මේකට? අපේ ජන කොට්ටාශයකට හානියක් කර
எமக்கு என்ன பிரதிபலன் கிடைத்தது? ஒரு சமூகம் பாதிக்கப்பட்டதே தவிர நாடு என்ற வகையில் எமக்கு எவ்வித நன்மையும் கிடைக்கவில்லை. அரசியல் காரணமாகவா இவை அனைத்தும் நடைபெற்றது என்ற கேள்வி எழுகின்றது. இல்லாவிட்டால் ஒரு கட்சியின் லாபத்துக்காகவா? யாராவது ஒருவர் தொழிலுக்காக இதனை செய்தார்களா? ஒரு சமூகத்தை பாதிப்படை செய்துவிட்டு எம்மால் எதனையும் வென்றெடுக்க முடியாது. இதனையே பௌத்த தர்மமும் கூறுகின்றது.
පීඩාවට පත්වෙච්ච අයගෙන් ඒ පවුල් වලින් සමාවක් ඉල්ලුවද? නිවුස් පේපර් ගෲප් එක හරි මොනවා හරි කිව්වද? මම නම් හිතන්නේ නෑ.
ඉස්සෙල්ලට අර කිව්වා වගේ කඩුවට වැඩිය පෑන වටිනවා කියලා.
இதனால் ஏற்பட்ட பாதிப்பை மீண்டும் ஈடு செய்ய முடியாது. வணங்கி மன்னிப்பு கோரினாலும் டாக்டர் ஷாஃபி மற்றும் அவரது குடும்பத்துக்கு ஏற்பட்ட பாதிப்பை ஈடு செய்ய முடியாது. வழக்கு தாக்கல் செய்ததாக எனக்கு எதிராக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனினும் அதில் எந்த வழக்கையும் நான் தாக்கல் செய்யவில்லை. சட்டமா அதிபரே அந்த வழக்குகளை தாக்கல் செய்தார்.
මගේ වරදට හවුල් වෙලා වැඩේ කරාද නැද්ද කියන එක තමුන්නාන්සේලා හෙව්වේ නෑ.